விருகம்பாக்கத்திலிருந்து நூறு அடி ரோடு கடந்து எம்எம்டிஏ வழியாக சென்று அரும்பாக்கம் கால்வாயில் மழைநீர் கலக்கிறது. இந்த கால்வாயில் காலம் காலமாக எப்போதெல்லாம் மழை வருகிறதோ அப்போது நூறு அடி சாலையில் வாகனங்களும் பொதுமக்களும் செல்ல முடியாத சூழ்நிலை இரண்டு மூன்று நாட்களுக்கு மழை நீர் இருந்து வருகிறது. இதனால் அதை சுற்றியுள்ள வீடுகள் நீரில் மூழ்கி வெள்ளக்காடாக மாறி வீட்டில் உள்ள பொருட்கள் சேதமடைந்து மக்கள் வாழ்வாதாரத்தை இழந்து வருகின்றன. அரசு மழை நீரில் பாதிக்கப்பட்டவர்களுக்கு நிவாரண நிதி வழக்கமாக கொடுத்து வருகின்றனர். இருந்தாலும் அந்த நிவாரண நிதியில் அரசியல்வாதிகளும் கூறு போட்டு குளிர் காய்கின்றன. இந்த ரோட்டில் வடபழனியிலிருந்து கோயம்பேடு வழியாக செல்லும் ஆயிரக்கணக்கான வாகனங்கள் தண்ணீரில் தத்தளித்து செல்லும் நிலை உள்ளது. அரும்பாக்கம் மெட்ரோ அருகில் பல ஆண்டுகளுக்கு முன்னால் கட்டப்பட்ட பாலம் ஆகும். அந்த பாலம் மிகவும் குறுகிய பாலமாக இருப்பதால் தண்ணீர் போவதற்கு வழி இல்லாமல் நூறு அடி சாலையிலேயே தேங்கும் நிலை உள்ளது. ஆட்சிதான் மாறி மாறி வருகின்றன, ஆனால் காட்சிகள் இன்று வரை மாறவில்லை. இது போன்ற மழைக்காலங்களில் தொடர்கதையாகவே இருக்கின்றது. ஆகவே அரசும் அரசு அதிகாரிகளும் மழைநீர் வடிந்தவுடன் இதை கண்டு கொள்ளாமல் வருடங்களை கடந்து செல்கின்றன. ஆகவே அப்பகுதி மக்கள் இந்த கால்வாய் இன்னும் ஆழப்படுத்தியும் அகலப்படுத்தியும் அந்த பாதையை அகலமாக கட்டித்தர வேண்டும் என்று கோரிக்கை விடுகின்றன. அப்பகுதியில் மாமன்ற உறுப்பினரும் இருக்கின்றன, சட்டமன்ற உறுப்பினரும் உள்ளனர். ஆனால் இவர்களுக்கெல்லாம் மக்கள் மீது அக்கறை இல்லை என்பதை காட்டுகிறது. ஆகவே மாண்புமிகு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் இதை கவனத்தில் கொண்டு அந்த பாலத்தை அகலப்படுத்தி தண்ணீர் சுலபமாக செல்வதற்கு உடனே சம்பந்தப்பட்ட அதிகாரிகளுக்கு உத்தரவிட வேண்டும் என்பது பொதுமக்களின் வேண்டுகோளாக உள்ளது. இதுகுறித்து அரசு நடவடிக்கை எடுக்குமா என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.